மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலயங்கள் அருட்கூடங்கள், தமிழர் கட்டிடக்கலையின் சிகரங்கள், தெய்வீக திருத்தலங்களை கண்ணால் காண்பதே பேரின்பம் அடியவர்க்கு. அந்த வகையில் இதோ இந்த ஆலயம் நிகழ்ச்சி உங்களுக்காக. உலக வரைபடத்தில் இந்திய துணைக்கண்டமே புண்ணிய பூமியாக சிறப்பிக்கப்படுகிறது. அதிலும் தென்னகமே ஞான பூமியாக கருதப்படுகிறது. இங்கேதான் ஏராளமான கோவில்கள், ஏராளமான ஞானாசிரியர்கள், ஏராளமான தெய்வ திருவிளையாடல்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அவற்றை பார்க்கும் வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன சிறப்பு என்று பார்ப்போமா?
தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் உள்ள அமைந்தகரை என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது காமாட்சி உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலின் இறைவன் திருப்பெயர் ஏகாம்பரேஸ்வரர். இந்த திருக்கோயிலின் இறைவி திருப்பெயர் காமாட்சி. இந்த திருக்கோயிலின் தலமரம் மாமரமாகும். கிழக்கு பார்த்த சன்னதியில் மூலவர் ஏகாம்பரேஸ்வரர் சிவலிங்க திருவுருவில் காட்சி அளிக்க, அதே பிரகாரத்தில் தெற்கு பார்த்த சன்னதியில் காமாட்சி அம்பிகை காட்சி அளிக்கிறார்.
சுவாமி சன்னதிக்கு தெற்கு பாகத்தில் கிழக்கு பார்த்த தனிச்சன்னதியில் ஸ்ரீ விநாயகர் காட்சியளிக்க, அந்த சன்னதிக்கு முன் மண்டபத்தில் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் மற்றும் பனிரெண்டு தொகையடியார்கள் மூர்த்தங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆகம விதிப்படி அலங்கார மண்டபம், கண்ணாடி அறை, நவக்கிரக சன்னதி, பைரவர், சண்டேஸ்வரர், சூரியன், சுப்பிரமணியர் சன்னதிகள் இருக்கும் இந்த திருக்கோயிலில் வடக்கு பாகத்தில் வேம்பும் அரசும் இணைந்து வளர்ந்துள்ளன. அதனைச் சுற்றி நாக சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
இத்திருக்கோவிலை பற்றிய என்னென்ன தகவல்கள் நமக்காக காத்திருக்கிறது என்பதை காணலாம் வாருங்கள்.
கோயிலின் நுழைவு வாயிலில் தங்க விநாயகர் மற்றும் பழனியாண்டவர் சன்னதிகள் முறையே வலதும் இடதுமாக கிழக்கு நோக்கியவாறு உள்ளன. காஞ்சியில் உள்ள அருள்மிகு ஏகாம்பரநாதர் கோயில் போல இங்கும் இத்திருக்கோயில் கம்பீரமும் அழகும் உடையதாக அமைந்திருக்கிறது. உலகில் உள்ள உயிர்களெல்லாம் உய்யும் பொருட்டு சிவபரம்பொருளை பூஜித்து அறங்கள் முப்பத்து இரண்டு மாற்றி அறிந்தும் அறியாமலும் உயிர்கள் செய்த பாவங்கள் நீங்க இறைவனிடம் அம்பிகை வரம் பெற்றாள். இந்த வரலாறு நடந்த திருத்தலம் காஞ்சி. முத்தி தரும் நகரெழில் முக்கியமாம் காஞ்சி என்பது ஆன்றோர் வாக்கு. காஞ்சியில் எழுந்தருளியுள்ள இறைவனும் இறைவியுமே வடகாஞ்சி என்று போற்றத்தக்கபடி இத்தலத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வருகின்றனர். இத்திருக்கோயிலின் சிறப்பம்சமாக விளங்குவது கோயிலின் வடக்கு பிரகாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வள்ளி தேவசேனா உடனுரை சுப்பிரமணிய சுவாமி திருச்சன்னதியே ஆகும். சித்திரை தொடங்கி பங்குனி வரை திங்கள்தோறும் திருவிழாக்கள் நடைபெறும் இத்தலத்து இறைவனையும் இறைவியையும் வணங்கினால் நல்லதே நடக்கும் என்று இங்கே வரும் பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். எண்ணிலடங்கா பாடல்களை அருணகிரிநாதர் பாடியிருந்தாலும் நமக்கு கிடைத்திருப்பது நான்கு விழுக்காடு பாடல்களே. ஒவ்வொன்றும் அருட்முத்து போன்றவை. இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதருடைய வாக்கிலிருந்து தாக்கமறுக்கொரு சாரையை வேறொரு சாட்சியற பசி ஆரியை என்ற பாடலை பார்த்து கொண்டு வருகின்றோம். நமது வழக்கப்படி பாடலின் பிற்பகுதியில் வால்மீகியோ கம்பரோ சொல்லாத அபூர்வமான தகவல்களை அருணகிரிநாதர் சொல்லியிருக்கின்றார். சூர்பனகை ராவணனிடம் கோபம் கொள்ள காரணம் என்ன? கம்பர் ஏன் அவ்வாறு நீல மாமணி நிருதர் வேந்தனை மூல நாசம் பெற முடிக்கும் மொய்பினாள் என்றார் அருணகிரிநாதர். அதை பின்தொடர்ந்து செல்ல காரணம் என்ன என்றெல்லாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இப்பொழுது ஓர் அதிசயமான தகவலை பாடலை பார்த்துவிட்டு பிறகு பார்ப்போம். தாக்கமறுக்கொரு சாரையை வேறொரு சாட்சி அறப்பசி யாரையை நீரிடு. தாக்கமறுக்கொரு சாரையை வேறொரு சாட்சி அறப்பசி ஆரியை நீரிடு. சாஸ்திர வழிக்கதி தூரணை வேர்விழு தவமோழ்கும். தாத்பரியமற்றுழல் பாவியை பாவலர் போல் பறிவுற்றனையே கருதாதிகள் சாற்று தமிழ் குறை ஞாழையை நாள்வரை தடுமாறி. போக்கிடமற்ற விருதாவணை ஞானிகள் போற்றுதல் அற்ற துரோகியை மாமருள் பூத்தமலத்திரைய பூரியை நேரிய புலையேனை. போக்கிவிட கடனோ அடியாரோடு பொய்ப்பெருகு கிளையோ கதியானது பொற்சுடர் வஜ்ரவை வேல்மயிலாருள் புரிவாயே. மூக்கரை மட்டை மகாபல காரணி சூர்பனகை படுமொழி உதாசினி முருக குலத்து விபீஷணர் சோதரி முழுமோடி.
முத்தவரக்கனி ராவணனோடியல் வெற்றி விட கமலாலய சீதையை மோட்டன் வளைத்தோரு தேர்மிசையே கொடும் முகிலே போய் மாக்கண சித்திர கோபுர நீள்படை வீட்டில் இருத்திய நாளவன் வேறெற மார்க்கம் முடித்து விலாளிகள் நாயகன் மருகோனே. வாச்சிய மத்தள பேரிகை போல் மறை வாழ்த்த மலர்கள் நீர்தரு நீள் சுனை வாய்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. இப்பாடலில் விபீஷணர் சோதரி முழு மோடி என்று ஏன் சொல்லியிருக்கின்றார்? முழு மோடி என்றால் முழுமையான வஞ்சகி என்பது பொருள். ஏன் என்பது ராவணனுக்கும் சூர்பனகைக்கும் உள்ள தொடர்பை வைத்து பார்த்தோம். இப்பொழுது விபீஷணருக்கும் சூர்பனகைக்கும் இந்த முழு மோடி என்பது எவ்வாறு பொருந்துகின்றது என்பதை பார்க்க போகின்றோம். இதுக்கு ஒரு முற்பிறவி கதை பார்க்கணும். ஏன்னா ஒத்தருக்குள்ள ஒத்தர்னாக்க நாம் செய்த நல்லவைகள் அடுத்தவர்களை விட்டு நமக்கு மாலை சாற்றச் செய்கின்றது. நாம் செய்த தீயவைகள் அடுத்தவர்களை விட்டு இல்லாட்டி ஏச செய்கின்றதல்லவா? அது போல இதை மறந்துவிடக்கூடாது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னு வள்ளுவர் சொன்னார் அல்லவா? அதன்படி ஒரு அரசன் சத்தியவிரதன் என்பது பெயர். பொறுமையாக கேட்க வேண்டிய பல தகவல்களில் இதுவும் ஒன்று. விபீஷணனுடைய முற்பிறவி, சூர்பனகையினுடைய முற்பிறவி, ஏன் இவ்வாறு ஒருவருக்கொருவர் இது அன்பு, இவெல்லாம் ஏன் என்பதற்கு அற்புதமான விளக்கம். சத்தியவிரதன் என்ற ஒரு மன்னன் விரதமிருந்து சத்தியத்தை கட்டி காப்பாற்றுவானாம். அவ்வளவு நல்லவன். அவனுக்கு ஒரு குழந்தை. அவன் பெயர் சங்கசூடனன் என்பது பொருள். அட்டாலும் பால் சுவையில் குன்றாது என்ற தமிழ் பாடலில் கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்று சொல்வார்கள் அல்லவா? ஏதோ இந்த சங்கச்சூடனன் அப்படிப்பட்ட துயரத்தை அனுபவிக்கப் போகின்றான் போலிருக்கிறது. அதனால்தான் அவனுக்கு சங்கச்சூடனன் என்றே பெயர் வைத்தார்கள் போலிருக்கிறது. குழந்தைக்கு ஐந்து வயதாயிற்று. கொண்டு போய் ஆனந்த குரு என்று சொல்லக்கூடிய குருநாதருடைய ஆசிரமத்தில் இந்த குழந்தையை பாடம் படிக்க அனுப்பினார்கள். இந்த குழந்தை அங்கு சென்ற சில நாட்களில் அந்த குருநாதருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. சுமுகி சுமுகி என்று பெயரிட்டார்கள். இந்த சிறுவனாக சேர்ந்தவன் நன்கு பயின்று தேர்ச்சி பெற்று விட்டான். ராஜா இளைஞன் கேட்கணுமா? படுத்து முடித்து விட்டு வீட்டிற்கு வந்தான் அரண்மனைக்கு. ஒரு நாள் இவன் ஓய்வு நேரங்களில் எதையோ படித்து கொண்டிருந்த பொழுது சந்தேகம் வந்தது. குருநாதரை போய் கேட்கலாம் என்று போனான். மழை, உடம்பில் இருந்த மேல் ஆடையும் நனைந்து இருக்கிறது. குருநாதருடைய ஆசிரமத்திற்கு போய் கதவை தட்டினான். கதவு திறந்தது. அங்கே இருபது வயது நிறைந்த அந்த பெண்மணி நிற்கின்றாள். சுமுகி. முகம் என்றால் தெரியும், சுமுகி என்றால் முகம் மட்டும்தான் அழகு. இங்க அழகு இல்லை, அழுக்குன்னு அர்த்தம். அவள் இருந்தாள். பார்த்த உடனே தங்க சகோதரி சகோதரி, அப்பா இல்லையா? சகோதரி சகோதரி என்று சொல்லாதே, நான் உன்னை விரும்பி வந்தேன். நீ நிலவு, நான் வானம், நீ மலர், நான் மணம், நீ பால், நான் சுவை, என்னவெல்லாமோ சொல்கின்றாள் அவளும். இவன் மறுத்தான். அம்மா, குருநாதர் என்பவர் தகப்பனுக்கு சமானம், அவருடைய மகளான நீ என் சகோதரி. அம்மா, உன்னை நான் தீண்டினால் சகோதரியை தீண்டிய பாவம் வரும். என்ன ஒழுக்க? அவள் விரும்பி வருகின்றாள். இவன் விளக்கினான், உன்னை தீண்டினால் சகோதரியை தீண்டிய பாவம் வரும். அவ சொன்னா, சங்கச்சோடனா துயரத்தை அனுபவிப்பாய், ஜாக்கிரதை. ஆகாயமே இடிந்து தலையில் விழுந்தாலும் சரி, சத்தியவிரதன் மகன் சத்தியம் தவற மாட்டேன், போடி என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அவன் நகர்ந்த அடுத்த வினாடி இவள் தலையை கலைத்து போட்டுக்கொண்டாள். பூக்களை எடுத்து கசக்கி வீசி எறிந்தாள். மேலாடையை சற்று கிழிய வைத்துக் கொண்டாள். கால்களை கட்டிக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாள். ஆனந்த குரு வந்தார். என்னம்மான்னார்? நீங்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் சங்கச்சூடனன் வந்திருந்தான், என்னிடம் தவறாக நடக்க முயற்சி செய்தான். சகோதரனாக நினைத்திருந்த அவன் அந்த சண்டாளன், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். குருநாதர் வேகமாக போய் மன்னனிடம் விவரத்தை சொன்னார். மன்னன் விசாரிக்கவே இல்லை, ஏனோ தெரியவில்லை. என்ன செய்வது? குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கின்றான் இளைஞன், அடுத்த வாரிசு அரசனாக வர வேண்டியவன், ஒரே பிள்ளை. உம் தவறு செய்தவன் யாராக இருந்தால் என்ன தண்டனை, தூக்கி கொண்டு போய் மாறுகால் மாறுகை வாங்கி விடுங்கள் என்று உத்தரவிட்டான். கொலைஞர்கள் இந்த இளைஞனை அப்படியே கொண்டு போய் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை கொண்டு போய் மாறுகால் மாறுகை வாங்கினார்கள். அங்கே அந்த சங்கச்சூடனன் கதறினான். ஆதிசேஷ உபாசகன், அவனுக்கு வழிபாடு தெய்வம் ஆதிசேஷன். அழுதான், ஆதிசேஷா, உன்னை எந்த நேரமும் மறவாமல் நான் வழிபாடு செய்து கொண்டிருந்ததுக்கு இதுதானா பலன்? அப்பா, எனக்கு இவ்வாறு தண்டனை கொடுக்கலாமா? ஆதிசேஷ பகவான் நேருக்கு நேராக வந்தார். அப்பா, என்னதான் உயர்ந்த விதையாக இருந்தாலும் சரி, அதற்கு தண்ணீருக்கு பதிலாக பாலையே ஊற்றினாலும் சரி, உடனே அது முளைத்து வளர்ந்து பலன் தந்து விடுமா? பருவத்தாலன்றி பலன் தரா என்று ஔவையார் சொன்னாரே, அதுபோல இவ்வளவு துரோகமும் வஞ்சனையும் செய்த அவள் நீ சொன்னதைப் போலவே அடுத்த பிறவியில் உனக்கு சகோதரியாக வந்து பிறப்பாள், நானே வந்து அவளுக்கு தண்டனை கொடுக்கின்றேன் என்று அங்கே ஆதிசேஷ பகவான் அவனுக்கு சத்தியம் செய்து கொடுத்தார். அந்த ஆதிசேஷன் தான் லட்சுமணனாக வந்து பிறந்தார். சங்கச்சூடனன் தான் விபீஷண ஆழ்வாராக வந்து பிறந்தார். உள்ளத்தில் வஞ்சனை கொண்டிருந்த அந்த சுமுகி இருக்கிறாளே, அவள்தான் சூர்பனகையாக வந்து பிறந்தாள். இதன் காரணமாகத்தான் விபீஷணர் சோதரி என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் முழுமையான வஞ்சிகை என்றும் அருணகிரிநாதர் முழுமோடி என்றார். இதன் காரணமாகவே தான் இந்த விபீஷணனுடைய சகோதரியான இந்த சூர்பனகைக்கு ஆதிசேஷனுடைய அவதாரமான அந்த லட்சுமண சுவாமி தண்டனை அளித்தார். அதிசயமான இந்த அபூர்வமான இந்த தகவலை அருணகிரிநாதர் மட்டும்தான் சொன்னார். இது இல்லாமல் நூற்று பத்தொன்பது ராமாயண நூல்கள் உண்டு, எங்கும் இல்லாத தகவல் இது. இதை முழுமையாக தான் உணர்ந்து அனுபவித்து நமக்காக, நம் தமிழ் உலகத்திற்காக வெளிப்படுத்தியது குகஸ்ரீ ரசபதி என்று பழைய வண்ணை, சென்னையில் பழைய வண்ணாரப்பேட்டை என்று சொல்கின்றோம் அல்லவா, அங்கு இருந்த ஒரு மாபெரும் தமிழ் அறிஞர், தமிழ் புலவர். இப்படிப்பட்ட தமிழ் பொக்கிஷங்கள் ஏராளமாக உண்டு. இந்த அருணகிரிநாதர் இப்பாடலில் இந்த அதிசயமான அபூர்வமான தகவல் நாம் அறிந்தோம். நாம் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றோம், என்னென்ன நாம் செய்யக்கூடாது, மீள்வதற்கு என்ன வழி என்று அருணகிரிநாதர் இப்பாடலில் சொல்கின்றார். அதற்கும் இந்த ராமாயண தகவல்களுக்கும் தொடர்பு என்ன என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். முருகப்பெருமான், கந்த பெருமான் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் வீற்றிருந்து எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டுவோம். அவன் அருளுவான்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களை நல்வழிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.